வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது நடிகராகும் யோகம் யாருக்கு கிடைக்கும், எந்தெந்த துறையில் எவர்கள் சாதிப்பார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நமது பிள்ளைகள் என்ன திறமையில் இருக்கிறார்கள் என்பது பற்றி, என்ன படிக்க வைக்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நமது பிள்ளைகள் எந்த திறமைகளிலிருந்து என்ன படிக்க வைத்தால் ஜெயித்து காட்டுவார்கள் என்பதை பற்றியும் இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கேற்ற கல்வியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்க கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்க வைக்க வேண்டும். பொறியியல் படிப்பவர்களுக்கும் டாக்டர்கள் படிப்பவர்களுக்கும் இன்றைக்கு நடிகராகவோ ஊடகத்துறையில் சிறந்த செய்தியாளர்களாகவோ ஜொலிக்க வேண்டும் என்றால் ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரம், கூட்டணிகள் ஆகியவற்றை பொறுத்தே அதற்கேற்றபடி படிக்க வைக்க வேண்டும். பிள்ளைகள் சாதனையாளர்களாக திகழ்வார்கள். ஒருவர் ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரமும் கூட்டணி ஆகியவற்றை பொறுத்தே அதற்கேற்ற நாம் படிக்க வைத்தால் பிள்ளைகள் சாதனையாளர்களாக கண்டிப்பாக திகழ்வார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் ராகு உள்ள நிலை, ராகு எந்த கிரகத்துடன் இணைந்திருக்கிறது, எந்த கிரகத்துடன் கூட்டணி அமைத்திருக்கிறது என்பதை பார்த்து சினிமாவா, மீடியாவா, சித்தா, ஆயுர்வேதா மருத்துவ படிப்புகள் கேதுவின் நிலையை வைத்தும், அதாவது கேதுவின் நிலையை கொண்டு மரு மருத்துவ படிப்பையும் ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கலாம். பொறியியல் படிப்பவர்களுக்கு, டாக்டர் படிப்பவர்களுக்கு இன்று நடிகர்களாகவோ ஊடகத்துறையில் சிறந்த செய்தியாளர்களாகவோ ஜொலிக்க ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரம், கூட்டணிகள் ஆகியவற்றை பொறுத்து சொல்ல முடியும். அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். சூரியன் நின்றாலோ ஜாதகருக்கு அரசியல் ஞானம் உடையவராக இருப்பார்கள். சிறந்த அறிவு படைத்தவர்களாக அவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் நின்றாலோ ஜாதகருக்கு நல்ல கற்பனை வளம் அதிகமாகவே இருக்கும். கலை வளமும் இலக்கிய ஆர்வமும் ஓவிய திறமையும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நின்றாலோ ஜாதகருக்கு மந்திர வித்தை, விளையாட்டு தந்திரங்கள், மல்யுத்தத்தில் ஆர்வமும் சிலம்பாட்டத்தில் ஆர்வமும் அனைத்து விளையாட்டிலும் யுக்தி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஐந்தாம் இடத்தில் புதன் நின்றாலோ ஜாதகன் மிகுந்த அறிவுடன் செயல்படுவான். கவி பாடும் திறமை இவனுக்கு அதிகமாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு அன்பு அதிகமாகவே இருக்கும். சம்பாதிக்கும் திறமை அதிகமாக இருக்கும். நிதி நிர்வாகத்தை சிறப்புடன் செய்யும் எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். காதல் எண்ணம் அதிகமாகவே இவர்களுக்கு இருக்கும். ஆடல் பாடல் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஜாதகருக்கு மிகுந்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு நின்றாலோ ஜாதகருக்கு ஒழுக்கம் அதிகமாக இருக்கும். வேத சாஸ்திரத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி நின்றாலோ ஜாதகருக்கு சிறந்த தொழில் நுணுக்கமாக ஏற்படும். அறிவு மந்தமாக செயல்படும். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வம் இவர்களுக்கு இருக்கவே இருக்காது. இன்று நாம் இந்த பதிவில் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் யார் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். யாருக்கு எந்த படிப்பு அமையும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.